Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை திடீர் திருப்பம் கிடைக்கும், அற்புதம் ஒன்று நடக்கும். நாளை திடீர் திருப்பம் கிடைக்கும், அற்புதம் ஒன்று நடக்கும். இதை கேட்டுவிட்டாய் அல்லவா? சந்தோஷமாக தூங்கு. உன் பாரத்தை சுமக்க உன்னிடம் நான் வெகு நேரமாக உன் வரவுக்காக கால் கடுக்க நிற்கிறேன். வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து மட்டும் ஒதுக்க நினைக்காதே. கடுஞ்சொற்களால் பேச நினைக்காதே. உனது பாரத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து செலு செலுத்து. நான் உனக்கு தயாராக இருக்கும்போது எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? நீ படும் வேதனையில் இருந்தும் உன்னை விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், இவைகளிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டது எல்லாம் போதும். காலத்தின் கட்டாயம் உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழு முழுவதுமாக உன்னை விடுவித்து விட்டேன். இனி உனக்கு சந்தோஷம்தானே? மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. வாழ்க்கையில் நிச்சயமாக ஏற்றம் பெறுவாய், அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக அழக்கூடாது. அழுதது போதும். எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் இதோ நெருங்கி வந்துவிட்டது. அதனால் தான் சொல்கிறேன், என் செல்ல பிள்ளை, நீ நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு, முடிந்தவரை உதவி செய். கவலைப்படாதே, உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னை கைவிட மாட்டேன். உன்னை தாக் உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை சேரும். துணிந்து நில். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்துப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து சிறப்பாக்கி விடுவேன். நீ ஆனந்தமாய் அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய். வேதனை தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகிறது. என்மேல் பாரத்தை போட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக இரு என் செல்லமே. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன். விரைவில் உன் எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகும் என்று எனது அருள் உனக்கு நிச்சயமாக உண்டு என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடிச் செல்ல வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாய் உன் சாயப்பா நான் இருக்கிறேன்.
மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும்போது என் குழந்தை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து மகிழ்ச்சி கொள்கிறேன், ஆனந்தமடைகிறேன். என் பிள்ளைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன்னை உனக்கான நிழலில் நிச்சயமாக மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். உனக்கான சாம்ராஜ்யத்தையே உருவாக்கப் போகிறேன். அனைத்தும் உன் வாழ்வில் அவை எல்லாம் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது. அந்த நேரத்தில் நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறாய். என் செல்ல பிள்ளையின் முகத்தில் சிரிப்பொழி சிறு சிரிப்பு தெரிகிறது. முகம் மலர்ச்சி அடைகிறாய். உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கிறது. உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்திருப்பேன். ஆம் செல்லமே, உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். நீதான் என்னுடைய உயிர். உன் அன்பில்தான் என் நிம்மதியும் இருக்கிறது. உன்னை என் கண்ணாய் உயிராய் நான் கா பாதுகாப்பேன். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். இதோ என் செல்ல பிள்ளையின் நல்வாழ்வுக்காகவே உன் சாயப்பா நான் அவதரித்து வந்தவன்தான். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எறிய விட மாட்டேன். இது ஏனென்றால் என்னுடைய செல்ல குழந்தை நீ, துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. அப்படி இருக்கும்போது நான் உன்னை நான் கண்ணின் மணியாகத்தான் பாதுகாப்பேன். உன் வீட்டில் உன்னோடு எப்போதும் நான் இருக்கிறேன். எதற்கும் பயப்பட வேண்டாம். தோள் தாங்கி கொடுத்து உன்னை அரவணைப்பேன் என் செல்லமே. உனது வாழ்க்கையில் உனக்கு ஏன் தைரியம் என்பது இல்லாமல் எதற்கு எடுத்தாலும் இப்படி புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்? புலம்ப வேண்டாம். எதற்கெடுத்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் இது எப்படி அப்படி ஆகிவிடுமோ இப்படி ஆகிவிடுமோ என்ற எதிர்மறை எண்ணம் எதற்கு? இதுதான் உன்னை தடுமாற வைக்கிறது. உன் வாழ்க்கையில் பிடிப்பே இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறாய். பின்னை எடுக்கும் அடி தவறு இல்லை, ஆனால் அது விவேகம் மிக்க அடிகளாகத்தான் உன் சாதுரியம் இருக்கிறது என்று நான் பெருமைப்படுவேன். ஆம் செல்லமே, ஆனால் நீயோ உன்னால் முடியும் என்ற விஷயத்தை பயந்து தயங்கி இது வராது என்று பின்னே செல்கிறாய். ஏன் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உனக்குள்ளே ஒளித்து மறைத்து வைத்திருக்கிறாய். ஒளியை வெளி கண்களுக்கு படாமல் மறைத்து வைக்க முடியாது. அது உள்ளே எரிந்து கொண்டுதான் எரிந்து கொண்டு இருந்தால் அதன் புகைச்சல் தான் உன் மன அழுத்தம். உன் ஒளி என்பது பேரருளாக வெளியில் சுடராக வேண்டும். அதை உனக்கு உன் சாயப்பா நிச்சயமாக தருவேன். அங்கு வெளிச்சத்தின் வெளிச்சமாய் நீ இருக்கவே சிறு சிறு இருட்டுகள் அதில் உனக்கு பாதிப்பில்லாமல் நான் நிச்சயமாக காப்பாற்றுவேன். மனவேதனை அடையாதே. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் செல்ல பிள்ளை.
உன் தலையில் மகுடத்தை சூட்டுவேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் கண்களுக்கு தெரியவில்லை என்பதால் உன்னை விட்டு தூரமாய் நிற்கிறேன் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். உன் அழுகையை பார்த்துவிட்டு எப்படி நான் அப்படி நிற்பேன்? என் உயிர் அல்லவா நீ, என் செல்ல பிள்ளை அல்லவா நீ? உன் துன்பங்கள் நிலையில்லாத ஒன்று, ஆனால் அது தொடர்கின்றது என்று மட்டும் வருத்தப்படாதே. வாழ்க்கை பாடம் அனுபவத்திலும் துன்பத்திலும் பெறப்படுகிறது. பயம் வேண்டாம். என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது, நெருங்கவும் விடமாட்டேன். ஆம் செல்லமே, இதோ நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. உன் வாழ்வில் மலர்கள் பூக்கப் போகிறது. சோலைகளாய் மாறப்போகும் உன் மனம், இவற்றையெல்லாம் உன்னுடன் சேர்ந்து நானும் பார்க்க விரும்புகிறேன். சில பிள்ளைகளை நான் வரவே வர வைப்பேன். சில பிள்ளைகளை சில சில பிள்ளைகளை பார்க்க உன் சாயப்பா வருவேன். அப்படி நான் பார்க்க வரும் பிள்ளை இன்று நீதான். நீ என்றைக்கும் நன்றாக இருப்பாய். யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அதற்கு ஏற்றவாறே நான் நிச்சயமாக அள்ளி அள்ளி கொடுப்பேன். கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது நான் கொடுத்ததே என்பதை நீ அறிந்தால் என்னை உன் சாயப்பாவை நன்கு தெரிந்து கொண்டவர்களாக ஆகிவிடுவாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இல்லாததை பற்றியோ கிடைக்காததை பற்றியோ கவலைப்படக்கூடாது. உன்னை தேற்றுவதற்காகவும் உதவி செய்வதற்காகவும் தான் இதோ நான் உன்னோடு வருகிறேன், வந்து கொண்டிருக்கிறேன். இப்போது நீ மெல்ல மெல்ல தளர்ந்து விட்டாய். வாழ்க்கையின் மீது இருந்த நம்பிக்கையும் குறைந்து விட்டது. சுற்றி இருப்பவர்களை பார்த்தாலும் எரிச்சலும் கோபப்படுகிறாய். அப்படி செல்ல வேண்டவே வேண்டாம் என் செல்லமே. என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக நான் எதையும் செய்வேன், எதையும் கொடுப்பேன். நிச்சயமாக நிச்சயமாக கொடுப்பேன். ஆம் செல்லமே, நாளை அதிமகிழ்ச்சியாக நீ ஆகப் போகிறாய். ஏனென்றால் உன் வாழ்விற்கு தேவையான எல்லாவற்றையும் உன் சாயப்பா பார்த்து பார்த்து செய்யப் போகிறேன். நீ ஏங்கி தவிக்கும் உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் நிச்சயமாக பழிக்கச் செய்வேன். உனக்கான நேரம் கூடி வரும். நீ எல்லாவற்றையும் எதிர்பாராது பெற்று மகிழ்ச்சி அடையப் போகிறாய். ஒன்றல்ல இரண்டல்ல, பல மடங்காக உன் கரங்களில் நிறைக்கப் போகிறேன். ஆம், நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும் என் செல்லமே. நிம்மதியாக இன்று தூங்கு. உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.